இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வக்கீல் கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன வக்கீல் நீங்கள் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, வேறு எதுவுமே வழி இல்லையா, என்ன தான் பண்ணுறது, கண்டிப்பாக இந்த வீடு எனக்கு வேணும், இந்த வீடு எனக்கு ரொம்ப முக்கியம், என் வீடு கையை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. மேடம் இதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது மேடம், ஏன்னா நீங்களே உங்கள் முழு சம்மதத்தோடு சைன் போட்டு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் எதுக்கும் ஒரு தடவை பார்த்துருக்கலாம் இல்லை மேடம், நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க, நீங்களே இப்படி பண்ணியிருக்கலாமா, இப்போது என்ன மேடம் பண்ணுறது, எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறேன். உடனே இந்த பக்கம் ராஜராஜா சொல்கிறாரு, சார் சார் ஏதாவது ஒரு வழி இருக்கும், ஏதாவது ஒன்றத்தை யோசித்து சொல்லுங்கள், அப்படியே விட்டேன்னா என்ன பண்ணுறது, அந்த ஃப்ராடுங்க இவ் இதுக்கு பின்னாடி இவ்வளோ வேலை பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்ல, சார் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், வேறு ஏதாவது வழி இருந்தால் உங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஆனால் இதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது சார், ஏன்னா இவங்க முழு சம்மதத்தோட தான் சைன் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கிளம்பிடுறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. என்னங்க இது வக்கீல் இப்படி சொல்லிட்டு போகிறாங்க, அப்போ எல்லாம் அவ்வளோதானா, முடிஞ்சிருச்சா, அந்த ரெண்டு ஃப்ராடுங்க கையில் தான் என் வீடு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்க சாமுண்டீஸ்வரி, நீ எதுக்கு கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும், இதுக்குன்னு ஏதாவது ஒரு வழி இல்லாமலாம் போகும், யார் நம்மளை ஒழிக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணாலும் சரி அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை பார்த்து அப்படியே குத்தி காமிச்சு பேசுகிறாரு. இங்கிட்டு சந்திரா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இப்போ நீங்கள் அழுது புலம்புனாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, நாங்கள் பிளான் பண்ணபடி எல்லாமே எங்கள் போக்கில் தான் நடந்துட்டுருக்கு, எக்கா நீ கதற நாள் சீக்கிரம் உன்னை நோக்கி நெருங்கிட்டே இருக்குது, இந்த வீடை எக்காரணத்து கொண்டு உங்ககிட்ட ஒப்படைக்கவே மாட்டோம், நாங்கள் நினச்சது எங்களுக்கு நல்லபடியாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த பக்கம் பாண்டியம்மா அவங்கள எப்படியாவது ஏமாற்றி உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் எல்லாருமே வேஷம் போட்டு போயிருப்பாங்கல்ல, அப்போ வந்துட்டு இந்த ரெண்டு ஃப்ராடுங்க இருக்கிற ரூமு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கை காமிக்கிறாங்க. உடனே நல்லா பார்த்து சொல்லு இதானா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா நான் இங்கே தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னதும் சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு போகிறாங்க. உள்ளே போய் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாருமே இல்லை. என்ன ரேவதி இங்கே அந்த ரெண்டு ஃப்ராடுங்க இருக்காங்கன்னு சொன்னேன், ஆனால் இங்கே யாருமே இல்லையே, வெறும் எம்டி ரூமாக இருக்குது, நல்லா பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ மாமா நான் நல்லா தான் பார்த்தேன், இங்கே தான் அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க, அதுக்குள்ளே எங்கே காணாமல் போவாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே இருந்தாங்கன்னா இப்போ இங்கே தானே இருந்திருக்கணும், நம்ம இவ்வளோ தூரம் பிளான் போட்டு வந்தது வேஸ்ட் ஆயிருமோ, இங்கே இருந்தவங்க எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே அங்கிட்டு இருந்து ஒரு சவுண்டு கேட்குது, அதை நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே பாண்டியம்மா நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தது ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியே திரு திருன்னு இவங்க எல்லாம் அப்படியே முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்க, நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய காரியக்காரங்களா இருக்கீங்க, என்ன இந்த பாண்டியம்மாவே ஏமாத்திடலான்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, எவ்வளோ தைரியம் இருந்தால் வேஷம் போட்டு ஏன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வந்திருப்பீங்க, என்னையே முட்டாளாக்கிடலான்னு சொல்லிட்டு நினச்சிங்கல்ல, அது எக்காரணத்து கொண்டு நடக்கவே நடக்காது, இங்கே பாரு உங்கள் கதை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா பயங்கர கோவமாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு இந்த திக்கம் மயில் சொல்கிறாங்க, என்ன நீங்கள் கண்டபடி உளறிட்டு இருக்கீங்க, எங்களை ஏமாற்றி எங்கள் வீடை அபகரிச்சுக்கிட்டது இல்லாமல் ரொம்ப வந்துட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு திட்ட ஆரம்பிக்க, ஏய் என்ன என் இடத்துக்கு வந்துட்டு என்னையே எதிர்த்து பேசிகிட்டு இருக்கியா, முதல்ல இந்த பாண்டியம்மா யாருன்னு தெரியுமா உனக்கு, அப்படியே இருந்த இடம் தெரியாமல் ஒழிச்சிருவேன் பார்த்துக்கோ, என்கிட்ட இந்த பே பேச்சுவார்த்தைலாம் வச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்ல, ஐயோ இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே துர்கா எல்லாருமே வந்துட்டு பயப்படுறாங்க. உடனே வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, அதெல்லாம் நம்ம நல்லபடியாக வெளியில் போயிடலாம் இங்கேருந்து அப்படின்னு சொல்ல அந்த திக்கம் வந்துட்டு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன இது, இவங்ககிட்ட இருந்து ஒரு தகவலுமே இல்லை, முதல்ல அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு கூட நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்துட்டே இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி பார்ப்போமா, ஃபோன் பண்ணி பார்த்தா அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கால் ட்ரை பண்ண காலும் வந்துட்டு உங்களுக்கு போக மாட்டேங்குது. கால் பண்ணாலும் எடுக்கலை, எங்கே இருக்காங்கன்னு தெரியல, எந்த இருக்கிற இடம் தெரிஞ்சாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு அங்கிட்ட டென்ஷனில் அலைஞ்சிட்டு இருக்காங்க. வந்துட்டு நம்ம ரேவதி அவங்க எல்லாரையும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்களுக்கு ரொம்ப தைரியம்தான். இவ்வளோ தூரம் என்ன டார்கெட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கல்ல, திருப்பி வந்துட்டு இங்கேருந்து போகவே முடியாது, எவ்வளோ தைரியத்தில் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்க, இனிமேல் எப்படி இங்கேருந்து போகிறீங்க நானும் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி மாடே இங்கே வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களை கூப்பிட இவங்க எல்லாருமே அப்படியே பயந்து போய் பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.